வணக்கம், கோவை சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Coimbatore மாவட்டத்தில் பீளமேடு PSG டெக்குக்கு ஆப்போசிட்லைங்க, அதாவது RTO ஆஃபீஸுக்கு பக்கத்தில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த மாதிரி இந்த வீடு இருக்குங்க. மொத்தம் வந்து 4 சென்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடு வந்து இருக்குங்க. 2 போர்ஷன் இருக்குது. பில்டிங்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேல்யூ கிடையாதுங்க. ஒரு சென்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 32 லட்சம் ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்ல தண்ணி இருக்குதுங்க. கரண்ட் இருக்குது. 2 லைன் கொடுத்துருக்காங்க. ரோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 அடி ரோடு வருங்க, வடக்கு பார்த்த மாதிரி. புதுசாக வீடு கட்டிக்கலாங்க, வீட்டை இடிச்சிட்டு. இந்த வீடு வந்து பார்க்கணும், இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீடுகளை விற்கணும் அப்படின்னாலும் என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.